முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க நான் வந்திருக்கிறேன். இப்ப சலாம் சொன்னத்தோட சுபஹானல்லாஹ், அந்த இடத்துல சலாக்கள் மயங்கியே விழுந்துருவாங்க. ஏன்? என்னுடைய தலைவர், என்னுடைய உயிர், உயிரை விட நான் நேசிக்க வேண்டியவர், எனக்கு அவரை உலகத்துல காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கல. நான் சஹாபியாக பிறக்கல்ல, அவரோடு வாழல்ல, ஆனா அவர் அடங்கப்பட்ட இடத்துல அல்லாஹ் என்ன கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறான். சுபஹானல்லாஹ். சலவாத்தோட நில்லுங்க, அந்த இடத்துல சலாத்தோட நில்லுங்க. அந்த மஸ்ஜிதுன் நபவியில உட்கார்ந்து குறைந்தது 1000 சலவாத்தாவது ஓதுங்கள் சகோதரர்களே. பக்கத்தில் இருக்கிறாங்க எங்களோட உயிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீணாக கழித்து விடாதீர்கள். ரவுதாவுக்கு போயும் செல்ஃபி எடுத்து விடாதீர்கள். எடுக்கலாம் வேற எங்கேயாவது போய், அது செல்ஃபி எடுக்கிற இடம் அல்ல, எங்களுடைய வாழ்க்கையே தியாகம் செய்கிற இடம் அது. அந்த இடத்துல மௌத்து வராதா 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 என்று எத்தனை ஜீவன்கள் ஏங்கி போயிருக்குது சகோதரர்களே. யோசிக்க வேண்டும் நாங்க இதெல்லாம். எனக்காக நான் இந்த உலகத்துல முஸ்லீமாக வாழ்றேன்.